எப்பொழுதும் முதலாவது எண் எண் ஒன்று, அது தொடர்பான பலன்களை எங்களோடு சொல்லுங்க.
நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சூரிய நேயர்களோட தொடர்பு கொள்வது.
ம்.
பொதுவாம்மா இந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த நேயர்கள் இருக்காங்க தானே, எப்பயுமே சாதிக்கணும், முன்னோக்கி செல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள்.
ம். ஆமா. ம். ம். நிச்சயமா.
தடைகளை தாண்டக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே அவங்ககிட்ட இருக்கு.
ம்.
ஒன்றாம் தேதி எடுத்துக்கிட்டால் மௌனமாக அமைதியாக விஷயங்களை சாதிக்கிறவங்க.
ம்ஹ்ம். ஆ.
பத்தை எடுத்துக்கிட்டால் சிந்தனையாலையும் பொறுமையாலையும் சாதிக்கக்கூடியவர்கள்.
ஆ.
பத்தொன்பது தாம நம்ம சொல்கிறது இந்த அரசியல் துறையில் மிக வேகமாக தெளிவாக முடிவெடுக்கிறவங்க, இப்படி ஒரு சுறுசுறுப்பாக செயலாற்றக்கூடியவர்கள்.
ம். ம். ம்.
இதில் இருபத்தெட்டு இருக்காங்க தானே, இவங்க வந்து ரொம்ப சாந்தமானவர்கள்.
ஆமா. ஆ.
பொதுவாகவே நம்பி ஏமாறுறவங்க இவங்க தான்.
ம். ம். ம்.
பிறரை நம்பி ஏமாறுறது இந்த இருபது. ஏன்னா ரொம்ப தியாக குணம், கருணை மனசு.
ம். ஆ.
இப்படிப்பட்ட இந்த எண்களை பெற்றவங்க இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை.
ம். ம்.
என்னன்னா வாழ்க்கை சூழல்லம்மா இறைவன் ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்மளோட மனித வாழ்க்கை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் சந்தோஷம், துக்கம், துன்பம், துயரம், வேதனை இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 நிச்சயம்.
இது இதுதான் மனிதன் வாழ்க்கை.
ஆமா.
ஆனால் சில காலகட்டங்களில் தொடர்ந்து இருக்கும். இப்போ பட்ட காலே படுன்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ பிரச்சனை வந்தால் என்ன பிரச்சனை வருது, ஏன் பிரச்சனை வருது, என்னத்துக்கு பிரச்சனை, இப்படி மனசில் இனி இல்லாத ஒரு குழப்பத்தை, ஒரு தெளிவில்லாத தன்மையை காட்டக்கூடிய ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும்.
ஆ, ஆ, நிச்சயமா. ம். ஆ.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பொறுமை நிதானம் அவசியம்.
ம். ம்.
இப்போ ஒரு வீடு காணி வாங்கணும்னு சொன்னால் வாங்க வேணாங்கிறது இல்லை, வாங்கலாம்.
ம்.
ஆனால் அவசரமாக இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தெளிவாக எடுக்கணும்.
ம். ம்.
உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஒரு சின்ன வருத்தம் வந்தால் கூட உடனே போயிட்டு வைத்தியரை கண்டு ஆலோசனை பண்ணணும்.
ம்ஹ்ம்.
இல்லை நாளைக்கு போவோம், நாளாண்டைக்கு போவோம், பிறகு பார்ப்போம் இப்படின்னு செஞ்சால் உடல்நிலை பாதிப்பு அதிகம் வந்துடும்.
ம். ம். ம்.
அதான் வீண் விரயங்கள். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமையின்மை, கருத்து முரண்பாடுகள். இப்போ கணவன் மனைவி இடையே ஊடல் கூடல் இயல்பு, சந்தோஷம் அதுக்கு பிற்பாடு சந்தோஷமே இருக்கும்.
ம். ம்.
ஆனால் சில நேரங்களில் நம்ம எடுக்கிற பிடிவாதங்கள், வைராக்கியம் இது பெரிய பிரச்சனை கொண்டு செல்லும்.
ம்.
இப்போ கூடுமா விட்டு கொடுப்புங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்கள் கட்டாயம் அவசியம்.
ம்.
அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நிதானம் தேவை.
ம்.
அடுத்துமா சந்தோஷமாக இருக்கிற நேரத்துலையும் முடிவுகள் எடுக்கக்கூடாது, சோகமாக இருக்கிற நேரத்துலையும் முடிவுகள் எடுக்கக்கூடாது.
ம்.
இது ரெண்டும் பிரச்சனையை தரும். ஆக ஏதாவது முடிவு எடுக்கணும்னு சொன்னால் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் விட்டு முடிவெடுத்தால் நிறைய வெற்றிகளை தரும்.
அப்ப எண் ஒன்று ஆக்களுக்கு வந்து அவங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து பொறுமையை அவங்க கடைபிடிக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறதா சொல்றோம்.
நிச்சயமா நிச்சயமாம்மா. மற்றபடி நிறைய வாய்ப்புகள் வரும்.
ம்.
வாய்ப்புகள் வந்தாலும் சில நேரங்களில் பாருங்கள், சில பேருக்கு திடீர்னு அமைஞ்சிடும்.
ம்.
சில பேருக்கு ரொம்ப முயற்சி செய்யணும்.
ம்.
ஆனால் இந்த ஆண்டு வந்து அதிக முயற்சி செய்யணும். தன்னம்பிக்கைங்கிறது ஒன்று இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம்.
ம்.
என்னடா ஐயா வந்து எனக்கு எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு இந்த வருஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருஷம் ஆரம்பத்திலேயே நல்லது சொல்கிறான்னு பார்த்தா பிரச்சனை பிரச்சனை சொல்கிறது, இதெல்லாம் முன்னெச்சரிக்கை.
ம். ஆ.
சரியா? வருமுன் காப்போம்.
ஆ.
ஒரு திசை காட்டி மாதிரி, அப்படி இல்லாட்டி ஒரு வானிலை அறிக்கை மாதிரி.
ம். ம்.
அப்போ நிதானமாக இருந்தால் இந்த ஆண்டை மேலும் சிறப்பாக அமையலாம். அப்போம்மா ஒவ்வொன்றும் பிரச்சனையாக மாறும்போது தான் ஏன் பிரச்சனை வருது, எதுக்கு பிரச்சனை வருதுன்னு தடுமாறும் வரும்.
ம்.
தெளிவாக இருந்தால் ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள் ஒன்று பத்து பத்தொன்பது இந்த ஆண்டு தெளிவாக இருந்தால் வெற்றியை தரக்கூடிய, நிறைய தொழில் வாய்ப்புகளை தரக்கூடிய, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக அமையுங்க என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
சரி ஐயா.